உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது, இந்த ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள் உங்களுடைய ரணம், உங்களுடைய வேதனை, உங்களுடைய வலி தீருமா அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பேசுறோம். இப்ப நான் பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது simma rasi. அப்ப அந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க, சிம்ம ராசியில பிறந்து சிகரத்தை பிடிக்க நினைப்பவர்கள் சிம்ம ராசிக்காரங்கள். அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களாகப்பட்டது தன்னுடைய வாழ்க்கையில தன்மானத்தை இழக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துலதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. அப்ப இதனால எவ்வளவு இழந்தாலும் பரவாயில்ல, நம்ம எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நாம அந்த தன்மானத்தை மட்டும் இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுல வெறி பிடித்திருக்கிறார்கள். அப்படித்தான் நீங்க இப்ப நடந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அதே சமயத்துல இப்ப நீங்க ஒரு இடத்துக்கு போனாலுமே வெள்ளையும் சொல்லையுமா போவீங்க. அங்கேயுமே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. அந்த இடத்துல வெள்ளையும் சொல்லையுமா போய் உங்களை எல்லாரும் வந்து இவர் அரசியல்வாதியா, இவர் பெரிய செல்வாக்கு இருக்காரா, இவங்க கோடீஸ்வரனா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தோற்றம் வரும்னு சொல்லி நீங்க வந்து உங்க தோற்றத்தை மிகைப்படுத்திக்குவீங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போனா கூட நீங்க வெள்ளையும் சொல்லையுமா தான் போவீங்க. டாக்டர் வந்து நோயாளி யாருன்னு கேட்கற அளவுக்கு தான் நீங்க இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தன்மானத்தை காப்பாற்றி கொள்வதில் நீங்க வந்து பார்க்க போனா ரொம்பவுமே ஒரு ஆர்வமா இருப்பீங்க. அதே சமயத்துல நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை நிறைவேற்றுவதில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதாவது வந்து தான் பிடித்த முசலுக்கும் மூன்று கால்னா மூன்று கால் தான். அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா நீங்க எடுத்த, நீங்க முயற்சி பண்ண அந்த விஷயத்தை நீங்க சாதிச்சே ஆகணுங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. அதனால இந்த பழமொழி வந்துச்சு. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஆப்பட்டது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க, ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க, சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த இந்த குரு பகவானுடைய பார்வையாகப்பட்டது சிம்மத்துல விழுகுது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடத்தை பத்தி பிரச்சனை இல்லை. தான் பார்க்கக்கூடிய இடங்கள் தான் அந்த குரு பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள், ஸ்தானங்கள். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது சிம்ம ராசியவே பார்க்கறாங்க. அப்ப அந்த சிம்ம ராசியை பார்க்கறதுனால அந்த ராசி பலமடைகிறது. அந்த ராசிக்காரங்களாகப்பட்டது பலவானா மாறுறாங்க, ஒரு சிந்தனையாளனா மாறுறாங்க, ஒரு அறிவாளியா மாறுறாங்க. அப்ப இவங்க சிந்திச்சு செயல்படக்கூடிய நேரங்கிறது வந்தாச்சு. இவங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குது அந்த குரு பகவான். அப்ப அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த அறிவு, அந்த திறமை, அதற்குண்டான முயற்சி, அதற்குண்டான வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதுல வந்து எந்த தவறும் நடக்காது. அப்ப அந்த குருவுடைய அந்த பார்வை பலத்தினால உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியாகும். அப்ப நீங்க வந்து எந்த விதமான முயற்சிகள் இப்ப பண்ணினாலும் அந்த முயற்சிகளுக்குண்டான சன்மானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப வந்து பல நாளாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு காத்துட்டு இருந்தீங்க, அந்த தொழிலை இப்ப ஆரம்பிக்கலாம். அது போக நீங்க ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த தொழிலை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம். இது போக அஞ்சாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு உங்களுடைய அறிவு சார்ந்த, உங்களுடைய திறமைகள் சார்ந்த, உங்களுடைய முயற்சிகள் சார்ந்த எல்லா விஷயத்துக்கும் கரெக்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பூர்வீகம் பலப்படும். அந்த அஞ்சாம் இடம் என்பது உங்களை உலகுக்கு காட்டும். அப்ப அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆகலாம், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உங்க வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும், ஒரு பத்து பேர்த்துக்கு முதலாளியா வரலாம், பத்து பேர் உங்க பேச்சை கேட்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். டோட்டலா பாத்தீங்கன்னா சனி பகவானும் உங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த சனி பகவான் அங்க ஆட்சியாக இருக்கிறாங்க. அந்த ஆட்சியாக இருந்தா அந்த சனி பகவான் உங்க ராசியவே பார்க்கறாங்க. இப்படி பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில திருமணங்கள் நல்லா நடக்கும். அந்த திருமணத்துல குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். இதற்கு முன்னாண்ட நடந்த திருமணங்கள்ல சில பிரச்சனைகளும் சில குழப்பங்களும் வந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த குழப்பங்கள் தீர்ந்து அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷங்கள் உருவாகி ஆணும் பெண்ணும் பிரிவினைகள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அப்ப அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட சனின்னு சொல்லுவாங்க, கண்டக சனின்னு சொல்லுவாங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கண்ட சனிகள் கண்டக சனி இன்னும் பண்ணாது. அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தசா புத்திகள் சிறப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய பலன்களும் சிறப்பாக இருக்கும்.
அப்ப இந்த சிறப்பான பலன்கள்னால உங்களுக்கு திருமண யோகம் நல்லா இருக்கும். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும், அந்த எட்டாம் இடத்துக்குரிய கிரகமாகப்பட்டது குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும், அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் சிம்ம ராசியவே பார்க்கறதுனால எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்ய மாட்டாங்க. அப்ப எந்த தொந்தரவும் செய்யாமல் உங்க குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு கண்டத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வந்து பார்க்க போன கடன்ல பிரச்சனையை கொடுப்பாரு, உங்களுக்கு வந்து தலைமறைவாக்குவாரு. இப்படின்னா இந்த ராகுனால இதெல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு எதுவுமே நடக்காது. சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில் பிறந்த பெண்களும் ஆண்களும் அதே மாதிரிதான். இதே இந்த சிம்ம ராசியில் பிறந்த பெண்களாகப்பட்டது ஒரு விஷயத்துல ரொம்ப கெத்தா வரணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு பிசினஸ் மேக்னட்டா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பத்து பேர் இவங்க சொன்னா கேட்பாங்க. சிம்மராசியில் சொன் சிம்மராசியில் பிறந்தவங்க சொன்னா அந்த பத்து பேரும் கேட்பாங்க. இது மாதிரி வழிவகையில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப அந்த அந்த சூழல் இருக்கிறவங்களுக்கு கடந்த காலங்களுக்கு அந்த சோதனைகள் வந்திருந்தாலும் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள கண்டிப்பா அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து, அவங்களுடைய கஷ்டம் தீர்ந்து, அவங்களுடைய கடன் தீர்ந்து அவங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகியே தீரும் அப்படின்னு தான் என்னுடைய கணிப்பு. அப்ப சிம்மராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அப்ப எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தைரியமாக இருந்து நீங்க எடுத்த காரியத்தை சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அப்போ உங்களுக்கு வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும், பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேரும், பிசினஸ்ல லாபம் கிடைக்கும், ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய சகவாசம் சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். எந்த ரூபத்திலும் நீங்க கீழே போயிட மாட்டீங்க. இதே ஏப்ரல் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. அடுத்தது குரு பயிற்சி நடக்குது. அந்த குரு பயிற்சியிலுமே நீங்க நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரங்களே, நீங்க வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அந்த காலகட்டம் ரொம்ப தூரத்தில் இல்லை, உங்க பக்கத்திலேயே இருக்குது. நீங்க நினைச்சா எல்லாமே சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், உருவாக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷன்ல வரக்கூடிய தருணம் உங்க கையிலேயே இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நீங்க முன்னேற்ற பாதையில வருவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ஜென்ம ஜாதகம், உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.